Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன நாள், என்ன கிழமை, கிழமையில் இருக்கக்கூடிய சிறப்பு என்னங்கிறத முதல்ல சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிக்கிழமை. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆகஸ்டுடைய 17ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 4வது மாதம் முடிந்து 5வது மாதமானது பிறக்க போகுது. ஆடி மாதம் முடிந்து 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய பிறப்பு நாள் நாளை நாள். நாளை நாள் ஆவணி மாதத்துடைய முதலாவது தேதி. நாளைய ஆவணி மாதத்துடைய முதலாம் தேதி சனிக்கிழமை. நாளை நாள் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாளுங்க. அப்படி என்ன நாளை நாள் ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? நாளை நாள் பிரதோஷமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷம் சாதாரணமாக வரக்கூடிய பிரதோஷம் கிடையாது. சனிக்கிழமை வரக்கூடிய சனி பிரதோஷம். சனி பிரதோஷங்கிறது இருக்கக்கூடிய பிரதோஷங்கள்லேயே மிகவும் சிறப்பான பிரதோஷமாக கருதப்படுது. இத்தனை டைம் பிரதோஷம் பிரதோஷம்னு சொல்லும் போதே நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, பிரதோஷம் ஒரு சாதாரண நாள் கிடையாது. சிவபெருமானுடைய சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான நாள்னா அது இந்த பிரதோஷ நாள் சொல்லலாம். அந்த பிரதோஷம் சனிக்கிழமை வர அன்னைக்கு அது எக்ஸ்ட்ராவாக ஸ்பெஷலான நாளாக கருதப்படுது. ஸோ இந்த சனிக்கிழமை பிரதோஷத்தன்று சிவபெருமான வழிபாடு செய்பவர்களுக்கு சனினால ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாமே வந்து விலகும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொருவருமே வந்து இந்த சனி பிரதோஷத்தில் நாளை நாள் சிவ வழிபாடு வந்து செய்யணும். சிவ வழிபாடு செய்து சிவனுடைய அருளை வந்து பெறணும். ஸோ சனி பிரதோஷ சிறப்பை வந்து பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததான் நாளைய இந்த சனிக்கிழமை ஆவணியுடைய முதல் நாள் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வழக்கம் போல் இந்நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளைய சனிக்கிழமை அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான தினசரி ராசி பலன் நாளை நாளுக்கு என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அதாவது தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அனுபவங்கள் கிடைக்கும். நாளை நாள் நீங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. நாளை நாள் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக வீட்டில் இருப்பீங்க. டக்குன்னு ஒரு பயணம் உங்களுக்கு மேற்கொள்கிற மாதிரி வரும். அப்படி வரும்போது அந்த பயணம் மேற்கொள்ளும் போது நீங்கள் யோசிப்பீங்க, இப்போ நம்ம போகணுமா அப்படின்ட்டு. அந்த மாதிரி யோசிக்காமல் அந்த மாதிரி ஷார்ட்டாக கிடைக்கக்கூடிய பயணங்கள் நாளை நாள் சென்று பாருங்கள். அதன் மூலிமா நாளை நாள் அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அனுபவங்கள் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்மளுக்கு எப்பயுமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். அனுபவங்கள் மட்டும் நமக்கு வாழ்க்கையில் எப்பயுமே வந்து கிடைக்காம இருக்காது. அனுபவங்கள் நமக்கு வாழ்க்கையில் எப்பயுமே வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கும்போது தான் நிறைய விஷயங்களை நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி ஜெயிக்க முடியும். அதனால் நாளை நாள் எதிர்பாராத சில பயணங்கள் வரும்போது அதை கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. அது உங்களுக்கு சிறந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்க செய்யும்.
அப்புறம் இன்சூரன்ஸ் காப்பீடு தொடர்பான பணிகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு புதிய நபர்கள் அறிமுகம் கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய அறிமுகங்களும் உங்களுக்கு நல்லது தான். ஸோ எப்பயுமே அறிமுகம் கிடைக்கும் போது அந்த அறிமுகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை நாம் ஏற்றுக்கும் போது நல்லது. அந்த வகையில் நாளை நாள் உங்களுக்கு அறிமுகம் கிடைக்கிறது நல்லதாக சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால் ஏற்றுக்குங்க. அப்புறம் குடும்பத்தில் உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு ஏற்படும். உங்களுக்குன்னு ஒரு ஐடியா இருக்குல்ல, அந்த ஐடியாவை வெளிப்படையாக பேசுங்க. நாளை நாள் துணிஞ்சு பேசுங்க. உங்களுடைய கருத்துக்கள் மொத்தத்துக்கும் நாளை நாள் மதிப்பு கிடைக்கும். அதை விட நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களுக்கு ஒரு உயர்வான ஒரு இது வந்து பவர் கிடைக்கும். அதனால் உங்களுடைய வார்த்தைகளுக்கு நாளை நாள் நல்ல மதிப்பு உண்டாகும். அப்புறம் வரவேண்டிய தனவரவு நாளை நாள் ஈஸியாக வந்து சேரும். அதனால் தனவரவு நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கிறத நினச்சி கவலைப்பட வேண்டாம். டக்குன்னு எல்லா தனவரவுகளும் நாளை நாள் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். அப்புறம் எதிர்கால தொடர்பான முடிவுகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். அந்த மாதிரி வாய்ப்பு அமையும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி எதிர்கால தொடர்பான முடிவுகள் நாளை நாள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. அதே போல் நாளை நாள் உங்களுக்கு கொஞ்சம் செலவுன்னு இருந்த நாளாக இருக்கும். ஸோ அந்த செலவை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. செலவுங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவையான இருந்தால் பரவாயில்ல, தேவையற்றதாக இருந்தால் கொஞ்சம் கஷ்டம். அதனால் தேவையற்ற செலவை நாளை நாள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. செலவு நிறைந்த நாள் தான். ஸோ நாளைய சனிக்கிழமை உங்களுக்கு மொத்தத்தில் அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த அதிர்ஷ்டகரமான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை சொல்லப்பட்டிருக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நாளை நாளுக்கு அடர்பச்சை. அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா 6. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. உங்களுக்கான நிறம் எண் திசை இதுதான் நாளை நாளுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அனுபவங்கள் கிடைக்கும். பூரட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா அறிமுகம் ஏற்படும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா வாய்ப்பு அமையும். இப்படி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய ஏனைய 11 ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. ஆரோக்கிய தொடர்பான இன்னல்கள் குறையும். உறவினர்கள் ஆதரவு கிடைக்கும். வாகன பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். செய்தொழிலில் நிமித்தமான புதிய சிந்தனை பிறக்கும். எதிர்பாராத சில பொறுப்பு மூலம் மதிப்பு அதிகரிக்கும். கல்வி பணிகளில் மேன்மை ஏற்படும். கால்நடைகள் மூலம் புதிய வாய்ப்பு கிடைக்கும். நன்மை நிறைந்த ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. சேவை பணிகள் அனுகூலம் ஏற்படும். மறைமுக திறமைகள் வெளிப்படும். தாயுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். சிறு தொழில் குறித்த ஆலோசனை கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனை அதிகரிக்கும். தூரதேச பயணங்களில் இருந்து வந்த தடை தாமதம் குறையும். விவேக வேண்டிய ஒரு நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. எந்த ஒரு செயலையும் அவசரமின்றி நிதானத்தோடு செயல் பண்ணும். வரவுகளில் சில நெருக்கடி ஏற்படும். அக்கம் பக்கம் இருப்பவர்களால் அலைச்சல் உண்டாகும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கணும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வோடு இருக்கணும். நாளை நாள் உங்களுக்கு இன்ப நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட்டு கடகராசி. நண்பர்கள் உங்களது தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பாங்க. பேச்சுக்கள் மூலம் காரிய அனுகூலம் ஏற்படும். வெளிவட்டாரத்தில் உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். சிந்தனைகளை தெளிவு பிறக்கும். தந்தை வழியில் ஆதாயம் உண்டாகும். திறமைக்கான மதிப்பு கிடைக்கும். உடன்பிறப்புகள் மூலம் சாதகமான வைமைப்பு அமையும். நாளை நாள் உங்களுக்கு தன நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் சிம்மராசி. எதிர்பாலின மக்களின் மூலம் அனுகூலமான வாய்ப்பு கிடைக்கும். ஆடம்பரமான பொருட்களை வாங்கி மகிழலாம். வெளிவட்டாரங்களில் புதுவிதமான அனுபவ மதிப்பு ஏற்படும். உயர் அதிகாரிகள் ஆதரவு செயல்படுவாங்க. போட்டிகளில் பங்கேற்று திறமைகளை வெளிப்படுத்துங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அமைதி வேண்டிய நாளுங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. வித்தியாசமான கற்பனைகள் மூலம் மனதில் குழப்பம் உண்டாகும். எளிமையான சில பணிகள் அலைச்சல் ஏற்படும். இணையத்துறைகளை மாற்றமான சூழல் உண்டாகும். செயல்பாடுகளை அனுபவம் வெளிப்படும். புதிய நபர்கள் தன்மைகளை இருந்து நட்புகளை வைத்துக் கொள்ளணும். கூட்டு வியாபார தொடர்பான பணிகளை சிந்தித்து செயல்படணும். நிறைவு நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. விவாதங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் சாதகமாக அமையும். தடையாக இருந்து வந்து சில செயல்களை செய்து முடிப்பீங்க. உறவுகளிடம் அனுசரித்து செல்லணும். சேமிப்பு தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். அரசு தொடர்பான செயல்களை சிந்தித்து செயல்படணும். உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். பய விலகக்கூடிய நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சக ராசி. செய்தொழிலில் மேன்மைக்கான வாய்ப்பு உண்டாகும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஆசை நிறைவேறும். திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. செயல்பாடுகளை சில மாற்றம் ஏற்படும். வெளியூர் பயண வாய்ப்பு சாதகமாக அமையும். மனதில் தன்னம்பிக்கையும் புத்துணர்ச்சியோடு இருப்பீங்க. மேன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மகர ராசி. மறைந்திருக்கக்கூடிய திறமைகளை வெளிப்படுத்தணும். பத்திர சார்ந்த பணிகளை லாபம் உண்டாகும். பயண வாய்ப்புகள் மூலம் மனதில் சில மாற்றம் ஏற்படும். பலம் மற்றும் பலவீனங்களை பொருந்து கொள்ளும். எதிர்கால தொடர்பான சிந்தனை மேம்படும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். எதிர்பார்த்த விரைய செலவு மூலம் நெருக்கடி ஏற்படும். சுக நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. தம்பதிகளுக்குள் ஆரோக்கியமான வாதம் தோன்றி மறையும். வழக்கு தொடர்பான அலைச்சல் மேம்படும். பழைய நினைவுகளால் மூலம் சோர்வு உண்டாகும். சஞ்சலத்தால் சில குழப்பம் ஏற்படும். பயணங்களால் பொறுமை வேண்டும். நேரத்திற்கு உணவினை சாப்பிடுவது நல்லது. எதிர்பாலின மக்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளும். வெற்றி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீனராசி. மனதில் இருந்து வந்த கவலை நீங்கி புத்துணர்ச்சி பெறுவீங்க. மனதில் கற்பனை சார்ந்த சிந்தனை அதிகரிக்கும். வழக்கு பணிகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியான தருணம் ஏற்படும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்கள் ஆர்வத்தோடு கலந்து கொள்ளும். தெளிவான சிந்தனைகள் மூலம் புதிய இலக்குகள் நிர்ணயம் செய்யும். ஆதரவு நிறைந்த நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று உங்களுக்கான அதிர்ஷ்ட பலன்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை உங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்ப்பாங்க. அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளைய சனி பௌர்ணமி என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற இந்த ராசி பலனை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைவாங்க.
ஸோ வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.